देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजम्।
தமிழ்நாட்டில் இப்போ சென்னையில், அப்புறம் நெய்வேலி, தஞ்சாவூர், இப்போ கோயம்புத்தூரில், அடுத்தது மதுரையும் எடுக்க போகிறோம். நம்ம அது நல்லா சிறப்பாக பண்ணுறோன்னு பப்ளிக்கும் விரும்புகிறாங்க. அதே மாதிரி அரசாங்கமும் நம்மள்ட்ட கூப்பிட்டு நம்மள்கிட்ட கொடுத்து நடத்த சொல்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க.
காலபைரவன் காத்திருப்பான் ஐயம் கொள்ளாதே, உடமையல்ல உயிரை கேட்பான் தயங்கி நில்லாதே.
நாங்கள் எங்களுடைய சொந்தக்காரங்களை எல்லாமே இங்கே வந்து நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னா ஒரு கோயிலுக்கு வந்த மாதிரி தான் இருக்குது.
இறந்த உடலை வந்து நம்ம சிவனை பார்க்குறாங்க, அவருக்கு என்ன மாதிரி நம்ம பணிகள்லாம் செய்வோமோ அது அந்த மாதிரி தான் அந்த இறந்த உடலுக்கு நம்ம பண்ணுறோம் எல்லாரும்.
இது ஒரு சுடுகாடு அப்படிங்கிற இது போய் இது ஒரு ஆலயம், அது ஆன்மா லயமாகக்கூடிய இடமா வந்து எங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வை போடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு வேங்க அவருக்கு செய்யுங்கன்னு சொல்லும்போது மனசுக்குள்ள வந்து அந்த இடத்துல நம்ம எவ்வளவு இழந்திருந்தாலும் அந்த இடத்துல அவங்க நம்மளை நோகடிக்காம அந்த இடத்துல பாத்துக்கிறாங்க.
முதல்ல லேடிஸுக்கெல்லாம் வரமாட்டாங்க, இப்போ லேடிஸுக்கெல்லாம் வரலாம், பயம் இல்லை. நாங்கள் மாதம் மாதம் வந்து இங்கே சாமி கும்பிட்டு இங்கெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் போவோம்.
நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் காசியில் போய் பண்ண முடியாது. அதே மாதிரி அங்கே பண்ணுறோன்னா என்ன பலன் கிடைக்குமோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு முழுமையாக திருப்தியாக இருக்குது.
மித்த சுடுகாட்டுக்கு போனோம்னா ஒரு 1000 2000 செலவு பண்ணி தான் அந்த சுடுகாட்டுக்குள்ளேயே போக முடியும். அதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இருக்கிற அத்தனை சுடுகாட்டுலையும்.
இந்துக்கள் மட்டும் இல்லை, எந்த இது வந்தாலும் இங்கே மென்மையான எல்லா சமுதாயத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சாதி பாகுபாடெல்லாம் கிடையாது.
இங்கே மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக சுகாதாரமாக எல்லாருமே வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் எப்படி நம்ம இருந்துட்டு போகிறோம் அது மாதிரி வந்து அந்த இடத்துக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கி காலபைரவர் அஷ்டமி இன்றைக்கி இங்கே வந்து நம்ம பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணிட்டு வேறு எல்லோரும் இங்கே சாப்பிட்ருக்குறோம்.
பச்சை குழந்தையிலிருந்து எல்லாம் எடுத்து வருவாங்க. கோயிலுக்கு வந்துட்டு போன ஃபீலிங்கோட இருக்கும்.
பொதுவாக ஒரு கிரெமேஷன் பிளேஸ் அப்படின்னா போகிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கும். இங்கே வந்து அங்கே சாமி கும்பிட்டு ஒரு கொஞ்ச நாள்லயே மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல் ஆக ஆரம்பிச்சிருச்சு எனக்கு.
அதே மாதிரி இங்கே சர்வீஸ் பண்ணுற அத்தனை எம்ப்ளாயீஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்கிறவங்களாவே இருக்க மாட்டாங்க. நமக்காக நம்ம வீட்டில இருந்து ஒருத்தர் வந்தால் அந்த உடலுக்கு எத்தனை ஆத்மார்த்தமாக இருப்பாங்களோ அந்த அளவுக்கு உண்மையாக நாங்கள் மனசார ரொம்பவே இன்ஸ்பயர் ஆகி இங்கே ஒரு 7 இயர்ஸாக வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு இதோட சிறப்பு இதுக்கு மேலே எங்களுக்கு ஈஷாவோடதுல ஒரு பெரிய கிஃப்ட்டு.
டிகிரி படித்தவங்க, கன்னடா படித்தவங்க, வேறு தொழில் பார்த்தவங்க, இதை விட அதிக சம்பளம் சம்பாதிச்சவங்களாம் இந்த வேலைக்கு வந்திருக்கிறாங்க.
இந்த தொழிலை, இந்த வேலையை நம்ம வந்து ரொம்ப விரும்பி பண்ணுறோம்.
நம்ம வந்து மனசார பண்ணுறோங்க.
எங்கேயும் இந்த மாதிரி பார்த்ததில்லை. இங்கே வந்து ஒர்க் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. அதனால் திருப்தியாக.
என்னை பார்த்து நிறைய சொல்லிட்டும் போகிறாங்க, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் யாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்ட்டு போவேன் நிறைய.
இப்போ நம்ம பிறந்தவங்களுக்கு 1000 கோயில்கள் இருக்கிற மாதிரி இறந்தவங்களுக்கான ஒரு பெரிய கோயில் வந்து நான் தான் சொல்லுவேங்க.
போகும்போது நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, ஈஷாவில் வந்து நிறைய விஷயம் செய்கிறீங்க சத்குரு சொல்லி, உள்ளதுலேயே ரொம்ப அருமையான விஷயம் இதுதான், உங்கள் சத்குருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும், இது ரொம்ப அற்புதமான விஷயம் உங்கள் சத்குரு கையில் செய்கிறாங்க. இதில் பணிபுரிகிற நீங்கள் எல்லாருமே சிவனுக்கு சேவை செய்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் இதை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையில் நடந்துடாதீங்க. இது அற்புதமான செயல், நல்லா பண்ணுறீங்க, நல்லா பண்ணுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம், இறைவனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு தான் பேசிக்கிட்டு.
இறந்தால் இந்த மாதிரி இடத்துல இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான்லாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டேன், இறந்தால் இங்கே தான் பண்ணணும் என்னையெல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
நான் இறந்தாலும் இங்கே தான் கொண்டு வந்து எரிக்கணும் அப்படின்னு பைரவர்கிட்ட.